அனித்து ஓடணும் பாக்கலை நம்ம

தேவர் திருமகளார் நாளை ஜெயந்தி விழாவை அரசு தரப்பில் கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டவர் திருமண எம்ஜிஆர் அவர்கள் தேசிய தனது இறுதியில் பெண்களாக கொண்டு வந்தவர் தெய்வ திருமண தேவர் ஐயா அவர்கள் திருமணச் செம்மள் புரட்சித்தலைவர் எம் பி அவர்கள் தேவர் ஐயாவர்களுக்கு புகழ் சேர்த்து என்ற வளாகத்திலே உருவப்பட தேவர் உருவப்படத்தை திறந்து வைத்தவர் புகழ் சேர்த்தார்கள் புரட்சித் தலைவி அம்மாவர்கள் முதலமைச்சர் காலகட்டத்தில் சுமார் வரை கிலோ அங்கத்தில் அவருடைய சிலைக்கு கங்ககாவசோ சாமியா அலைபோலா இதீனி போஞ்சிது அம்மாவை தேவர் ஐயாவுருக்கு முக சேக்கின்ற விதமாக நாங்கள்த்தில் உள்ள ஊர்வ திருவி திருவிழையை இந்த தேவர் ஐயாவை பெருமை தேவர் ஐயா தன் வாழ்நாளில் மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களில் சேர

அந்த காலகட்டத்தில் நிரூபித்து காட்டியவர் அவருடைய வாழ்ந்த காலத்தில் தனக்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை ஏழைகளுக்கும் பட்டியல மக்களுக்கும் பிரித்து கொடுத்து ஏழைகளை வாழ வைத்த கொடை வள்ளலாக திகழ்ந்தவர்கள் எப்படி பேருக்கும் கோலுக்கும் உரியவர் நம்முடைய மரியாதைக்குரிய அவர்கள்

தேவர் ஐயாவர்களுக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாக நேரடியாக மத்திய அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மட்டுமே என்பதை தெரிவிக்கின்றோம் இது ஒரு உயர்ந்த இடம் தேவர் என்பது அனைத்து ஆயிரத்தி அறுநூறு ஜாதி பொதுவானது ஒருவருக்கு அனைவரும் புகழ் சேர்ப்பது பெருமைக்குரிய வந்தால் தான் தெரிஞ்சோம்